பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல் மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
Relba seki mihantu re babo shidabaka tida naka tudamania laduni kaduna sagada dike leberiantu roko lebarabala sibaru hadani kadunama shibaka tudaba rikalte regeden meneke telku rahanma si keden kiraba nimantharabo shantu dibi kadudibi kadarbala sebere ke tekura lokante rahene mahatul bara sibamda rebeke te லடன்கா துடபோ ஷிபாந்த ரபி கெதனமே கதுனா கதல்பரோ ரீபபா சந்தே ரெகனேக்கே டல்கு ரகனா தீ டபல் பரோ சியாந்த ரகலா. பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் மகனே மகளே. கர்த்தருடைய அபிஷேகம் இந்த கால வேளையில கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ரகன் தெரேக்கி மகல்கரா லுடன்மரா சேக்கே பியாம்து ரெஹனே கேட்டல்கு ரகனா தூரவனா ஷதுனிக்கமா ரிபந்தரபே கேட்டரா காத்துடபோ ரீபலபா ஷதுனிமி கதரபல தியாந்த ரகதின்மினே லீபலா துல்பரா சேக்கே பிடா காத்துடபோ ரிபி கபௌரபா ஷிபா காத்துரபா கிரபலபோ ரிபாந்தரபி சந்துரிபி கதுரிபி கபரபா லேபரோ சேக்கே பியாந்து ரகன்மே ரே பாந்தலோக்கோ டல்பெரியாந்த ரகன்மே மல்கா டல்கா டல் பெட்டென்கோ ரன் கபோசி அம்த ரகனே லேகந்து ரதுனி கதுடபலா சாந்துரிபி அந்த ரகடே கேட்டோ குரா லோடபரா தியாந்த ரகதன்மெனே கே டலன்கடா திடாக்கா துடபரோ சந்து லேபரா கோத்தல் பலா கோத்தல பியாந்தல வெனேக்கே நகனா கர்கா லதனி கதுனா லூடபனா சந்து ரகனே கே டேக்கு ரபா ஷியாந்த ரதுனி லேபரா சந்து டிபி கதுன் மனாக்கா திடேக்கே திடபௌனியா திடமானியா லதுனி கதுனமா ஷபா கபா ரபா கா துடபா ரிபலபா சந்துரிபி ரிபலபா ஷபரபா ரிடேக்கே லகன் கராசேக்கே மகாந்தரபலோ ஷிமாந்தனி மீக்கா லூடகண்ட ரகடாக்கா துடபா. வாய்களை விரிவாய் திற மகளே, கர்த்தர் உங்களை நிரப்பட்டும். வாய்களை விரிவாய் திறங்க மகனே, கர்த்தர் நிரப்பட்டும். இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார். உங்கள் மேலே ஊற்ற விரும்புகிறார். கிருபா வரங்களை கொடுக்க விரும்புகிறார். ரகசியங்களை மறைப்பொருட்களை சொல்ல விரும்புகிறார். தடைகளை உடைக்கிறார். இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். எல்லா தடைகள் நீங்கி போகிறது. மல்கு ரியாம் தரபா. இந்த நாளுக்குண்டான கிருபை, இந்த நாளுக்குண்டான அபிஷேகம், இந்த நாளுக்குண்டான அக்கினியை கர்த்தர் உங்களுக்கு அளவில்லாமல் ஊற்ற விரும்புகிறார். ரிசி கமா தீடிகா திடன்மே சேக்கே பொரா சேல் பராசி மௌரமாக்கா திடேகே டோக்குடல் பரா லேபரோசி பந்த லபோகா திடாக்கா துடமானியா லதுனி கதுனா ரீபலபா சந்துரிபி கதுரிபி கபரபா ரிபாக்கா துடபலபா ரேபபோ சேக்கே ரியாந்த லெஹெடே கா துடபா லீகன் திரிபி கபா லீகன் சி கமா லீ கமான் கா சேக்கே டேல்கே ரியாந்து ரோகோ ரிபா கா துடபா ரிபலா சம்தே ரெஹெடே கே டே கடல் கரா துரபா சி பரபினா கா துடோ பரபினா கா டேல் மெரபேந்தெ ரெபேக்கோ ரிபந்த ரெபோ ஷிகே பெரெபோக்கோ துடபா ரிபலா சேக்கே பியாம்த லகுதினி கதுனமா ரிபா சிகா துடபா கா திடபான் கார துனிமி கா துடபோ சந்துரிபி லகன் கனா லீ ஜீன் மராசி கோ பரான் மலாக்கே டெல்கே ரிடான் தெரே நாஹாசி பரோரஹம் தரெபினா லதுனி ஜதுனா கா ஜிகந்தரெபே கே டிகன் குடாஹத்தி கபோ ரிப ஹசி கே லாக்குத்தினா ஹத்து மஹத்திக்கினா லீ மஹசி மஹந்தியா கனா தூமனா ஹல்பினியா லூடபன்டே ரகடே கா துடபோ. நாவை தொடுகிறார், புதிய பாஷைகளை கொடுக்கிறார், பற்பல பாஷைகளை கொடுக்கிறார், நவமான பாஷைகளை கொடுக்கிறார். Thank you Lord. நிரப்புகிறார், அனல் மூட்டுகிறார், அக்கினியை மாற்றுகிறார். வாய்களை விரிவாய் திறமகளே, திறமகனை, கர்த்தர் உங்களை நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். இந்த அபிஷேகம் போதாது, எனக்கு இந்த கிருபை போதாது என்று சொல்லுங்கள், எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று சொல்லுங்கள். இன்னும் ஊற்றுவார். கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்து கொண்டு போற ஒரு அக்கினி. லான்கபா சி ரபாக்கா துடபா லேபரோ சம்தே ரியாம் ரெபிகபா. சிறைப்பட்டு போனவன் கிடங்கிலே சாவதும் இல்லை, அவன் அப்பம் குறைவதும் இல்லை. கர்த்தர் அவனை தீவிரமாய் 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 திடாக்கா துடபா ரிபாக்கா திடா துடோபோ ரேகே டேக்குல் ஒன்ம ரோசியா லீபரா சீமெரேக்கியா மகுனாக்கா திமாந்து ரிபிக்கபா. தீவிரமாய் விடுதலையாக்குற விடுதலை நாக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். மாந்திரீக கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள், செய்வினை கட்டுகள், ஏவல் ஆவிகள், வலு சர்ப்பத்தின் ஆவிகள், வான மண்டலத்தின் பொல்லாத ஆவியின் சேனைகள், அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எரித்து மலஹாத்து ரிபி கபோ ராசிக்கி அல்லபினா துடகனா திடாக்கா துடபனாக்கி யாந்த ரேக்கே லாபாக்கா திடாக்கா துடாபா ராக்கா டேக்கே லாக்கா ரூக்கபா ரீ கவல்க சேக்கே பியம் து ரெஹென கதுனா லேபவா சிபம் த ரபி கெதன்ம நமா சிபம் த லகுடனா ரீபலக்கா துட பிரியந்த லெகடினமா சிபோந்த டிபிகோ லேபரோக்கோ டிடோக்கோ திடேபே கே டே கிடல் பரோசி கதுடா ரீபலோ டடன்மனா சிபந்த ரெகடே கே டெல் குரகனா லேட்டன் மராத்துல் பரா சிபம் த ரெபே கே டே கடன் கனா துடபிரே லேபபாக்கா துடபரோ சகதினியா கடல் பரோ நீமனா தல்கனா திடாக்கா துடபிரியாந்து லொகனோ மே கல்கர துன்மனமா சம்து ரிபி கதுரபா ரீதன்மனே கேட்டே கடல் குரா நே மகாத்து ரபா லேபபோ சே கே பியாந்து ரதனியாக்கா துடபல ரதுனி கதுனா லதுனிமே ஷபாக்கா துடப ரதுனமாக்கா தல்பரா லீடகந்தே ரகடே கே டேல்கு ரகல் மராசி பம் த ரபிக்கே லபபோஷி டி கதுரபலக்க திடபல தூரபன ஹம்தரபி கதுனா ரிகதன்மனா சேக்கிராக்கு துடிபி கபா. தடைகளெல்லாம் ஒட்டை தெரிகிறார். இந்த நாளில் நியாயமாக வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறவர். இந்த நாளில் சாத்தானுடைய மண்டலத்தில் உங்களை குறித்து, உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, தொழிலை குறித்து, ஊழியத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வீட்டாரை குறித்து சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற உங்களுக்கு உங்களுடைய காம்பவுண்டை குறித்து போடுகிற எல்லா திட்டங்களையும் தந்திரங்களையும் என் கர்த்தர் உடை தெரிகிறார், உடை தெரிகிறார், உடை தெரிகிறார். லகன் கா சேக்கி பகன் கமான் க ரபாசி ரீ கந்து ரகல் கே ஷேக்கே டிடாக்கா துடபி ரேக்கபா ரீபலபா சந்து ரிபி கதுரனா லேதனமா சதுரனா கதுரணமா கதுருபி கதுரபா சதுருபி ரிபௌ சிபாக்க துரபலா சேக்கே ரிகதன்ம நமங்கடபலா லீபலா கொத்தல பந்தல பிக்கலபா ரிவாக்கா துரபா சேக்கே டே கிடோகோ ரகல் கே நமா சிபம் த லகடோ கே டலா கடா துடபல துனிமி கதுனமா சகதுனிமி கத்துரபா ரீ கந்துரபா லேடபி ரே ஷேக்கே பௌரபா கா சிபா உரதனமோதி அந்தரகடா நியந்தலபோ சிபால துனமா காத்துடபலபோரி அந்தரகனே லேபலோ கோத்தல பந்தல பிக்கல போட கண் கடா திடோக்கு ரபலோசியா ரிபரோ கொத்துரபாசியா கரபௌ ಶಿಬಾಕ ತುಡಬಾ ರಿಬಬಮಮ ಸಂತು ಡಗೆನೆ ಕೇಟೆ ಲಂಟು ರಗಡ ಕೀಟು ಗಬನ್ ಕರಮಾಸಿ ಮಾಂತು ರಿಬಿ ಲಾದುನಿ ಕಂಠ ಲಗಡ ನಮೋದ ನಮಾ ಶಬಾನ್ ಕರಬೋದಿ ನಿಮಿಕ್ಕ ಲೂಡಗಂತೆ ರಗಡೆ ಕೇಟೆ ಕಡಲ್ ವರಾಸಿ ಬೇಕೆ ತುಡಾ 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 ತುಡ ಬೇಕೆ ಟಬಾಕ ತುಡಬಲೋ ಸಂತ ಲೆಂಟಮಾ ಕನನ್ ಕರಬೌ ಶಂಕು ರಿಬಿ ಕಮಾ ರೀಬಲ ಸಂತು ರಿಬಿ ಕದುನಮಂಕಡ ಬಲೋರನಮ ಲಾಹನ್ ಕರಾಸಿ ದನಮೆ ಕೇಟಿಡೋ ಕೋ ತುಡಿಬಿ ರಾಕಂಟೋ ಲದನಿ ಕಮನಮ ಸಂತುರಬ ಲಿಬರೋ ಕಬರ್ ಕರಾದಿಡ ಕತುಡಬಲ ದಿಯಂತರೇ ರೇ ಬಾಬಾ ಕತುಡಬಿ ಕೇಟೆ ಕಲ್ಕೊರಬ ಕತುಡಬ ರೀ ಕದಲ್ಬರ ಸೀಬಲ ಹಂತ ರಗನ ಲಾದುನಿಕ್ಕ ತುರಬೆನೆ ಶೇಖಮನ್ ಕೊರಬರಬೋ ರೀಬಬೋ ಕತುಡಬಿ ಲದನ್ಮೆನ ಮಂತುಡಬೋ ಕದುರಬ ಶಿಯಾಕರ ಲೀಡಬ ರದುನಿ ಕದುಲ್ಬರ ಸೀಕೆ ನಮಾಂತ ರಹಲ್ಕ ಟಲ್ಬ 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 ಟೋಲ್ಕೋ ರಹಲ್ಕ ಬಾಬಾ ಸೀಕೆ. வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. வியாதியின் கட்டுகளை உடைக்கிறார். வியாதியை கொண்டு வந்த பிசாசின் கிரியைகளை முறிக்கிறார். பலவீனங்களை உடை தருகிறார். எல்லா பலவீனத்தின் கட்டுகள் முறிக்கப்படுகிறது. லேபரோ சிபா ரதுனி கதுனமா ரிபலோ சகடா ரூபல பந்தர பக்கா துடபலோ தீபன ஹந்தர பீக்கா ரீபல ஹந்தர பி கதுர ஹந்தர பி ஹந்துர பி சந்துரி பி கபா ரிபலா சேக்கே பிகந்துட பினா கல்கோ லேபனா கடன்ம ரபா ಶಿಬಾಕ ತುಡಬಲ ದಿಯಾಂತ ರಗದನ್ ಮನಾ ನೀ ಕರ್ಕನ ದುರಕ್ಕ ತುಡಬಿಕ್ಕ ತುರಬಿಕ್ಕ ತುಡಬಲೋ ಸೇಕೆ ಲೇಬರೋ ಕಲ್ಬರಾ ದಿ ಕಡನ್ ಕಣಾ ದುಡಬಲೋ ಶಂತುರಬಾ ನೀ ಕಲ್ಟೋ ರಹನೆ ಮಹಾಸೀಕೆ ಲೇಬನೆಕೆ ತಲ್ಕು ರಹನಮಾ ಸೀಮಾಂತುರ ಲೀಬರಕ್ಕ ತುಡಬಿನೋಕೋ ರಬಲ್ ಬರೋಶಿಯಾ ರೀಬಬ ಸಂತೆ ಡೆಗನೆ ಕೇಟೆ ಲೇ ಕದನ್ಮನ ಸೀಕೋ ತರಬಲ ಶಂತು ರಿಬಿ ಕದುನ ಮಂಕಡ ಬಲೋರಬ ರಿ ಗದನ್ ಕಾ ತಿಡಾ ಕಾ ತುಡೋ ಕೋ ತಿಡೆ ಕೆ ತಿಡಾಬಾ திடமானியா லதுனி கதுனமா திடபோ ரகதினா கா துடபா. மாந்திரிக கட்டுகள் உடைகிறது. பில்லி சூனிய கட்டுகள் முறிகிறது. சர்ப்பத்தின் ஆவிகளை எரிக்கிறார். ஏவல் ஆவிகளை முறிக்கிறார். வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன். லாட்டு ரபன் கி நமா சிடோகோ துரவல் அகதினா ரீபாக்கா துடபி ரேட்டே கலோ லேமனா ஹத்துல்பரா சீபாந்துரபிக்கே டுடோ கரபலா ரீபலோக்கோ துடபலா திடபலா திடபலா துடபலபா ரீடனக்கா துடபி லெகனேமா கோசி ரிபங்கா துரப நமங்க டபுலோடனமா சந்துரிபி ரிதன் கெடகா துடபி ரெகெல்கோ ரஹல்கா ரூபலப சந்து ரிபி கதுனமா ரகதினிக்கா துடபா ரீடன் காட்டே லன ஹாசி ரகுதனமா சந்து ரிபி லோபமமக்கோ துரபி நேக்கே டல்பா ரீமமா சேபாக்கா துரபலா துனிமி கதுனமா ரீபாபா சதனாக்கா துடபலோ கேல் பராக்கா துரபா ரீடாக்கா திடோ லகடே டே கன்கரகனா நீமனாக்கா துலபனோ சிகதனிமிக்கே திடபா ரீபமா சகதன் கரா லவுடுதுரிபிக்கபா லீகான்சி கண்டோ ரகடாக்கா துடபா. எல்லா தடைகளை உடைக்கிறார். பிசாசின் கட்டுகள் முறிக்கிறார். உங்க வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் முறிக்கப்படுகிறது. இந்த ஜபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வீட்டுக்குள்ள சத்தமா கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வீட்டுக்குள்ள சத்தமா கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் உங்க வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி பாய்கிறது, வீட்டுக்குள்ள ஒரு வல்லமை பாய்கிறது, வீட்டுக்குள்ள ஒரு அபிஷேகம் பாய்கிறது. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய ஒலிவ எண்ணெயின் வாசனை வீசட்டும், கர்த்தருடைய தூதர்கள் உலாவட்டும். மலஹாசி பீகா துரபா நாக்கா திடக்கா துடபா ரேபலோ சேகே டேக் டன்க ரபோடி அம்த ரகலா. ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி உங்க மேல ஊற்றப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேல கர்த்தர் ஒரு விசேஷித்த ஜப ஆவி ஊற்றுகிறார். ஆவியிலே அனல் கொண்ட பிள்ளையாய், ஆவியிலே ஜெபிக்கிற மகனாய், thank you Lord. ஆவியிலே பாடுகிற, ஆவியிலே துதிக்கிற, pray in spirit, pray in spirit, praise in spirit. அந்த அனாயிண்டிங்கை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுகிறார். ஆவியிலே ஜெபிக்கிற, ஆவிக்குள்ளே விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லே புராசி நாக்கா துடபிரே லே மமாக்கா ரேஹதன் கோ ரகதன் மினேக்கா லேபலக்கா துடபிலே சிபனா ஹப்துல் பராக்கா லிடாக்கா துடபி ரேப லபோ ஷம்து டிபி கபரபா. விசேஷித்த ஒரு அக்கினி ஊற்றப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். விசேஷித்த ஒரு வல்லமை கட்டவிழ்க்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை, பெற்றுக்கொள்ளுங்கள் அக்கினியை. உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். இந்த சில நிமிடங்கள் ஜெபம் இணைந்து ஜெபிக்கணும். சும்மா கேட்டுட்டு இருக்கக்கூடாது பிள்ளையே, மகனே மகளே, இணைந்து ஜெபிக்கணும். அதுக்கு தான் இந்த ஜெபம். இந்த ஜெபத்தின் நோக்கமே உன் அனல் மூட்டி உன் அக்கினியை மாற்றி உன்னை பலப்படுத்தி உன்னை கொண்டு பிசாசின் கட்டுகளையும் வியாதிகளையும் நிர்மூலமாக்கி, நீங்க ஜெபித்த வியாதி சுகமாகணும், நீங்க ஜெபித்த கட்டு உடையணும், நீங்க ஜெபித்த அந்தகார சக்தி முறிக்கப்படணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்க லாக்கா டல்கே டல்பே ரெயின்கா மாக்கா. இது உங்களை உருவாக்குகிற ஜெபம். உங்களை உருவாக்குகிற ஒரு அனல் மூட்டும் அக்கினியாய் கர்த்தர் உங்களை மாற்றிக்கொண்டு வருகிறார். நீபரா சிபோக்கா திடபலா சீமான் தடபோக்கா திடா கத்துடபலபா ரீட்டான் கனா கா திடா கா திடா கா திடா மானியா கா துடபலா கா திடோ. ஒரு அக்கினி பலமாய் உங்கள் காம்பவுண்டில் இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு பலத்த அக்கினி உங்கள் மேல் ஊற்றப்படுகிறதை காண்கிறேன். உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத, உங்களால் நிற்க முடியாத ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தையும் கர்த்தர் நிரப்பிக் கொண்டு வருகிறார். இன்டர்னல் ஆர்கன்ஸனை கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும். இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கிற பலவீனங்களை உடை தெரிகிறார். லோபரா சீக்கிடா துடபா குடல் பகுதியில் அக்கினி பாய்கிறது, நெஞ்சு பகுதியில் அக்கினி பாய்கிறது. தங்கச்சி அக்கா, உங்கள் யூட்ரஸ்ல ஒரு அக்கினி பாய்கிறது. கரு முட்டையை கை வைத்திருக்கிற சாத்தானுடைய கையை உடைத்து லக்கா துரபேக்கே லேபரோ சிபரா துரபலா கிடகலா லேபன மங்கட போரி மம்தரு பி கதுனமி கபால் கபோ ரபாக்கா திடா ரீபலா சந்தே ரகடே கேட்டே லோபபோ சேகே பியாந்து ரகன்கரா ரீமமமா சந்து ரிதினிக்கா துடபா ரதுனி கதுனி கதுன்மனா சகுதுனமா காத்துடபா ரீதன்மனமா சந்தூரிபி கதுரபலபோ ஷியா கரபா ரிபலபக்கா திடபிலேக்கே டெல்கு ரபல் கபோ ரீபலா சந்தே ரகடே காத்துடப ரகதன்யா.
லதுனி கபரபோ சந்தூரிபி கதுரப நங்கடப லௌடுதனி மிக்கபா லீகா டேக்கரபனா சேமஹத்து ரபாக்கா சேகே பொரபாலாக்கா துடா விராக்கா துடிபிலா லேபமமா சண்டா ரகடாக்கா திடபலோ தின்மினி கதுனா கதன்மனமா ரிபந்தரபோ சக்க துரபலா ஷீக்கடபராக்கா லூடப ரபனக்கா துடபலா தியாந்த ரகதன்மெனமேக்கே லேகாந்து ரகதன்மனமா சியாந்த ரதன்மனமா கத்துடபோ ரபக்கப லதுனமா சந்தே ரகனேக்கே லேகாந்து ரிபி ஷகுதன்மனமா கருலா நுதுனிமி கதுரனா லதுரி கதுர்பலா சிபாரா திராக்கா துடோக்கா திடபலேக்கே ஹல்கா டல்கா டல் பெட்டல் பெரோன்கோ மோக்கரா மீரமாசேக்கே பிரோசி பால் பராசி மார்க்கின் யாத்துர்பலனா ஹந்தரிகினாக்கா லீ கந்துரிபி லதுனிக்கபா பகுந்துரிபி ஷம்துரபா ரிபா துரிபி காத்துரபோ ரிபலோசேக்கே பிஹந்தெடபோக்கா கடன் கனாதிடபிலேக்கே லன்டு ரகன்மே ராமா சீக்கி தடான்கோ டலகன்மினாக்கா லோபனாக்கா திடிபினாக்கா துடகண்டே லகடினாக்கா துரபோ லாதுனிமிக்கா துரபெனே ஷேக்கேட்டே குடல் கரபராதியா லூடபனாக்கா சீடவே கேட்டே கல் குரபனாக்கா திடோ லீபனாக்கா திடே மனா சீபாக்கா துடபலக்கா டல் பரகதினாக்கா துடபலாக்கா திடபங்கா டகலா லீபனாக்கா துடபே கேட்டே குடபோசி கபலபாக்கா துடிபிக்கபோ. Thank you Lord. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேவனுடைய அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதற்காய் நன்றி. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் படுகிறது எவ்வளவு நன்மை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசிலேயும் தாடியிலையும் அங்கிலையும் வடிகிற வெளியேற பெற்ற தைலத்திற்கும் எருமையின் மேலும் சீயோன் மேலும் இறங்கும் பனிக்கு ஒப்பாய் இருக்கிறது. கர்த்தரே அங்கு ஜீவனையும் சமாதானத்தையும் கட்டளையிடுகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லபனா கத்துடபா சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். லிகனா துடபிக்கபா அபிஷேகம் பெறாதவர்கள் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீபா கத்துடப உங்கள் அறியாத ஒரு புதிய பாஷையை கர்த்தர் உங்கள் நாவில தருகிறார். பேசு மகனே, பேசு மகளே, அடக்காதே. டீ கா துடபனே கே டே கரன் கரமானா சிவந்தரபோ ரிபலா துடபலபா சந்தே டெகனேக்கே லேகல் து ரிபி கதுன் மனமா சேக்கே பியாம் து ரகல் கரவா ரிபபா சேக்கே துடபலா தியாந்த ரகதன்மெனே லாக்கல் துரிபி ஷதுனி கபரபோ ரிபபோ சண்ட ரகடா கா துடபா லேபபோ சேக்கே பியாம் து ரகல் கனா துடா கா திடா கா துடமானியா ரிபலா சேட்டே கடா காத்துடோ லேபபோ துடபா காத்துடபிலேக்கே லேபபா ஹதனமா ரிபந்துரபி சதுரபி கதுரப லபான்கரபோ சிபந்த லெபெனெக்கே லே கதன்மனா சங்கா துடபே கேட்டே ராக்கல் துரிபி கதுரனமா சிபந்தரபி கிடோ கடா லேபனா சிபாந்தரபோ கடல் பரபா சிபா கத்துடபா ரீகால் துரபன் மெனே ஹேட்டே ரகனா ரூ கதல்மனமா சீமாந்துல ஹோத்தல் பரவிக்கே பரபினாக்கோ திரபினாக்கா திரபினோ சகுதினிக்கா லதுனி கதுனமங் கடல் பரோ சிபந்தரபிக்கே ரிவலா சதுனாக்கா திடபல பராதியாந்தரகனே லோடப நாக்கா துடபரோ சிபந்த ரகனிக்கா துர்பலா லிபா குடோப ரோக்கே டே கிடால்கா திடாக்கா துடபா லாதுனி கமனமா சந்தூரிபி ரிபலபா சந்தூரிபி கதுரபா துடபோ ரிபலோ லேபபோ சம்து ரஹதன் கனாதிடபராக்கா துடிபி லதுனமா. அடைக்கப்பட்ட கதவுகளை எல்லாம் கர்த்தர் திறக்கிறார். பூட்டப்பட்ட தாழ்பால்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. இன்றைக்கு அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும். இன்றைக்கு போகிற காரியம் ஜெயமாக இருக்கும். உங்க யாருடைய குடும்பங்களில் ரெஜிஸ்ட்ரேஷன் பர்ஃபெக்டாக நடக்கும். யாருக்கு நிலங்களை தேடுகிறீர்கள், சித்தமானதை காண்பிப்பார். சித்தமான வரன் உங்கள் வீட்டுக்கு வருகிற நாள், சித்தமான காரியம் நடக்கிற நாள், வரவேண்டிய அமௌண்ட் எல்லாம் வருகிற நாள், அடைக்க வேண்டிய அமௌண்ட்டை கிளியர் பண்ணுகிற நாள், ஃபினான்ஷியலாக இருக்கிற பாண்டேஜ் உடைக்கப்படுகிற நாள், இன்னைக்கு ஒரு ஃபினான்ஸ் மிராக்கிள் நடக்கிறது உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்லுகிற நாள். மெஹாத்து ரபா, ஒரு அமௌண்ட்டை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுகிறார். எல்லா தடைகளை உடைத்தெறிகிறார். லோபரா சீபரா ஹதன்வெனே ஹேத்தல் பரோ சிபாந்தர பொக்கா லூடகா துடபா ரிபாக்கா துடபலா. எல்லா தடைகளை கர்த்தர் உடைத்தெறிகிறார். இந்த நாளில் கர்த்தர் ஒரு விசேஷித்த அற்புதத்தை மகனே மகளே உங்களுக்காய் கர்த்தர் எழுதுகிறதை பார்க்கிறேன். எல்லா சத்துருடைய தந்திரங்களெல்லாம் முறி தெரிகிறார். இப்பொழுது பலவீனங்கள் மாறி போகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது. எல்லா வியாதியும் கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் வேரோட பிடுங்கி எறிகிறார். ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய பலத்த கரம் ஓங்கிய புயத்தை இப்பொழுது உங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். ரபா கபா ரபா ஷபா ரீபா கா துடபா ரீபா கா திடபா ரதில்பரா சி அம்த லகதன் மனாக்கா துரபரோக்கே லேபமமா சங்குடிக நாக்கா துடபினே கிடபலோ ரப நமந்தரபா ரீபலா சந்துடிபி லதுனிமி கதுனமா ஷகதினா கா துடப ரகதல் வரைக்கே லேமமா துர்பரோஷி பங்கடலோடன மங்கடபலௌதுனிமி லிபரா சேக்கி ரியந்த ரதன்மெனமே கேட்டோ லோக்கல் பரா துரான் கனமா சந்து ரபலவோ சந்துரிபி ரிபாலா சிகதன்ம நம சந்து ரகதன்மெனே கேட்டே லோடக்கா துடபௌ ரபாக்கா துரபலா சதுனிமி கதுரபா. உடைய வல்லமை வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கர்த்தர் ஊற்றுகிறார். எல்லாரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு முழு மனதோடு முழு பலத்தோடு கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்கள். சத்தமிட்டு கூப்பிடணும், சத்தமிட்டு கூப்பிடணும். முழு பலத்தோடு வாய்களை விரிவாய் திற திறந்தாதான் கர்த்தர் நிரப்புவேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. மகனே மகளே, நல்லா திறங்க, வாய்களை முழுமையாக திறங்க. கர்த்தர் உங்களை மேலே ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் ஊற்ற விரும்புகிறார். அஹதுனிமி கபரா சீரகதுனமா கத்துடபலோ லேபபோ ரகதன் மெனேகே டே கடல் பராசி பந்த லகுதனமா நீக்கா துரபா ஷம்துடிபி கதுன்மனமா கல்பரோது நிமி கதுனா ரீபலபோ சந்து டிபி கதுனமா ரபலோ ஷேகேபே ரேபபோ சந்து ரதனி கதுடகல் லாக்கடல் பரோஸ் திபந்த ரபக்கா ரீபமமா சேகே பியாந்து லொடன் மனா கடல் கரால் அதுரப லவா நிஹல்து ரபெனே ஷேகே லிகல்து ரஹனேமா சேக்கிமா ருக்கதன்ம ரோபல கத்துட பிரியாந்த லகனே நீ கர்க்கனா துரபலோ சகடனா ஹத்துல் பரபா ரிபல துரபலப கதுனிமி கதனமா லேகந்து ரஹல மாசேக்கே பெடலொர பண்ட ரகனா லெபினை கருணமா சிடபலோ ரிபண்ட ரபனோ சிபரா ருபல கத்துரப ரியந்த ரகதன்மெனே கேட்டலுடா கத்துடப லதுடா திரபினே கே ரிகதன்மனமா ரகுதின் மெரே ஷிடா குரா பலாசியா துரிபி லேபரோ தன்னை கத்துர்.
பலோதன் மனாசிக்கிறா லூடகந்த ரகடாக்கா துடபா. இயேசுவே, உம்முடைய கரம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, தொடுவீராக, தொடுவீராக. அற்புதம் நடக்கட்டும். இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். பிறந்த நாள் காண்கிறவர்களை வானத்தின் பலகனை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் உங்கள் ஆசீர்வதிக்க, திருமணம் நாளை காண்கிறவர்களுக்கு கர்த்தர் துணையாய், தகப்பனாய், குடும்பத்தின் தலைவராய், ஆலோசகராய், மருத்துவராய், வழக்கறிஞராய் கர்த்தர் நின்று ஆச்சரியமாய் நடத்தி புதிய ஆசீர்வாதங்களை இந்த ஆண்டு கொண்டு வந்து கொடுக்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. எல்லா தடைகள் உடைகிறது. எல்லா வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகள் முறிகிறது. பினான்சியலாக நம்முடைய குடும்பத்தை உயர்த்துகிறார். பினான்சியல் இருக்கிற எல்லா பாண்டேஜஸை கர்த்தர் உடை தெரிகிறார். Finance miracle, finance miracle, finance miracle. இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இயேசு நாமத்தில் இன்றைக்கு ஒரு ஃபினான்ஸ் மிராக்கல் நடக்குது. ஆண்டவரே நன்றி ஆண்டவரே. ரபினிகா துரபலோ சந்துரிபி ரீடமான கபரப ரபௌதி அந்த ரகதனமோ கபலவரபா. வேறு யாராவது தேங்க்யூல நம்ம முகமறியாத கிறிஸ்தவ ஜனங்கள் இருப்பார்கள் என்றால் தேங்க்யூலர் அவர்களுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் மேல் ஒரு அபிஷேகத்தை வைப்பார். உங்களை கொண்டு அநேகரை தொட விரும்புகிறார். ஆண்டவர் அறியாத மார்க்கத்தாருக்கு உங்களை ஆறுதலும் தேறுதலும், ஆண்டவர் அறியாத மார்க்கத்தாருக்கு உங்களை பிளஸ்ஸிங்காய், ஆண்டவர் அறியாத மார்க்கத்தாருக்கு சுகத்தை கொடுக்கிறவர்களாய், ஆண்டவர் அறியாத தம்முடைய பிள்ளைகளுக்கு உங்களை கொண்டு கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்பதை வெளிப்படுத்தி காட்டும்படிக்கு கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் பல இடங்களில் கர்த்தர் கதவுகளை திறந்து உங்களை அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை மா லமான் கமான் கபௌரபா ரேபிகா துரபா சேகே பியம்து லெடென் கரேபலா லேபரோ சிடாக்கா துடபலா தீபரகதன் மனமங்கடா லூபனா சியாக்கா ரகதன் மெனமேக்கேட்டே லேட்டன் மராக்கா துரபலோ சிகதன் மனியா துடபா லீபலோ கொத்தல பந்தல பீக்கலபா. அற்புதம் நடக்குது. உங்களை கர்த்தர் இந்த நாளில் எழுப்புகிறார். ஆண்டவர் அறிந்தும் அறியாத பல மார்க்கத்தார்களை தொடும்படிக்கு, அநேகரை தம் பட்சமாய் சேர்க்கும்படிக்கு உங்களை கர்த்தர் தூதனாய் நீ தங்கிக்குள்ளடி இங்கே வந்து ஜெபித்தால் அற்புதம் நடக்கும், இங்கே வந்து ஜெபித்தால் வியாதிகள் சுகமாகும் என்று சொல்லத்தக்கதான் உங்கள் வீட்டை ஒரு ஜெப வீடாய், உங்கள் வீட்டை ஒரு ஜெப வீடாய், ஒரு அக்கினி கோட்டையாய், சத்துரு உங்களை வீட்டை கண்டா நடுங்கி அலறி ஓடுகிற அபிஷேகத்தை இப்பொழுது உங்கள் வீட்டின் மேல் கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். லாபா சீகே பா தூடாபா ராக்கா திடாக்கா லேபபோ ரகதினியா துலபனா சி கெதன் கெரே லகதினிமே கதுனமா ஷபா துடபரதினா ரிபபோ சந்து ரிபிக்கா துடபோ ரிபா லபா துரபலா ஷீபலா துரபா ரிபரோ கரம் நமான் துடபலோ தன்மனை கேட்டே லேடபனா சந்து ரிபி கதுரபலபா ரிபல சகதன்மேன ஷேக்கேரி அந்துரபா ரிபொக்க துடபலோ ரிபனமாசே ரிவனா சீமான் துரபலா கதுனா ரிபலோ ரியாந்து ரகடே கேட்டோ கடல ரபோ ஷிபாரா துரபலா சியாக்கா துருபியாக்கா துரபா ரிபலபா ஷபா கபா ரபா கா துடபா ரேபபோ சேகே பியம்து ரகல் கெரா லூடபனா திடகா துடபி கே திடான் கரா லீபபா ஷீகா துடோக்கோ ரகலா லிராக்கா திடிபினாக்கா எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிங்க. கடைசி நிமிடங்களில் ஒரு பலத்த அக்கினி, ஒரு பலத்த அபிஷேகம், உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு பலத்த வல்லமை கர்த்தர் ஊற்றுகிறார். மகனே பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். லிபோ ரபி கபோ ரபோ சிவா ரீபபோ சென்டே ரெஹடேக்கே பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். லாக்கா துரபா சீட்டா கா திடா கா துடன் கொரபா லீடப நமங்கடபலோ ரகலா திடா கா துடபா. இயேசுவின் நாமத்தில் எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் முறிகிறது. லோடபரா சந்துரிபி கதுரபலமன கதுரபி ரியந்த லேனே லேமோமோ சந்து ரகதன் மனமே கேட்டே ருடா கதுரபனா சந்து லதுனமா ஷகதினியா லீபபாபா ஷே கேட்டே கிடா கதுடபா. நன்றி ஆண்டவர், இந்த நாளுக்குண்டான கிருபை கட்டவிழ்த்ததுக்காய் நன்றி. இந்த நாளை முடிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை சாட்சியாய் ஜெயமாய் மகிமையாய் முடிக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார் என்று சாட்சி சொல்லும்படியான ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அரவோ சகுதினி கதுரபலா ஓ ரபா சிடா கா துடபலா திய தன்மனமாக்கரவா லிடா கா துடபா. சாரியார் வீட்டுகளுடைய பிள்ளைகளை பிசாசு கைவிக்க நினைக்கிறவன் கைகள் முறிக்க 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 படுவதாக ராகுதுன்மனா சகுதினுமே லீபனா சதுனா கதுரபல சந்து கதுரபல திரபலோ சதுரா ரிபலோ சகதினிமி கதுரபினா கதுரபலோ சிபாந்த ரபி கபரபா. வாக்கு தத்தத்தை உரிமையாக்குறோம், சத்துருவை காலும் கீழே போட்டு மிதிக்கிறோம். எல்லாருக்கும் செய்த அற்புதத்துக்காக நன்றி. பல பல ஜீவன சாட்சிகள், ஜீவனுள்ள சாட்சிகள் இன்றைக்கு எழும்புகிறதற்காய் நன்றி. ஜெயம் எடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், பெரிய பெரிய காரியங்களை செய்யும். நாங்க சிறுகணும், நீங்க மட்டும் பெருகணும், இந்த ராஜ்யம் கட்டப்படணும். இந்த ஜெபத்தில் கலந்து கொள்கிற எல்லாருக்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கணும். வாக்கு தத்தத்தை உரிமையாக்கி சத்துருவை காலு கீழே போட்டு மிதித்து ஜெயமெடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, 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 amen. God bless you all.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்முட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.